நாம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக, இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனத்தை நம்ம அனுதினமும் வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் போது அவருடைய கிருபை நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்று ஒரு வசனத்தை வாசிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 7வது வசனம். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். இமை பொழுது கைவிட்டேன். கர்த்தர் நம்மளை கைவிட்டு விட்டாரோ என்று நினைக்கிறீர்களா? நம்ம அநேகமான காரியங்களுக்கு அநேகமான நேரங்களிலே நம்மிடத்துல யாருமே இல்லை, கர்த்தர் நம்மிடத்துல இல்லையா, நம்ம கூட இல்லையா என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் எப்போதுமே கைவிடாத ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களுக்குடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், நமக்காக இறங்கி வந்தவர், நமக்காக அடிக்கப்பட்டவர், நமக்காக ரத்தம் சிந்தினவர், நம்ம எப்போதுமே கைவிடாத ஒரு தகப்பன். யார் நம்மை கைவிட்டாலும், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் யார் கைவிட்டாலும் கைவிடாத ஒரு ஆண்டவர்னா அது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். சில நேரங்களில் நாம் நினைக்கலாம், கர்த்தர் நம்மிடத்துல இல்லையோ, நம்மளை கைவிட்டு விட்டாரோ என்று. அது அப்படி அல்ல. இமை பொழுது ஒரு மைக்ரோ செகண்ட் நேரம்தான் அவர் நம்மளை கைவிடலாம். ஆனாலும் நான் அந்த கைவிடுற நேரம் அந்த இமைப்பொழுதுதான். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்துக் கொள்கிறவர். ஏன் உருக்கமான இரக்கங்களால்? கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று பார்க்கிறோம். அவர் மிகுந்த இரக்கமுடையவர் கர்த்தர். அவருக்கு அந்த கிருபை நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறது. அவருடைய இரக்கங்களில் முடிவே இல்லை. நீடிய பொறுமையினாலே கர்த்தர் நம்மை வழிநடத்தி வருகிறார். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால். அவருடைய இரக்கம் உருக்கமாக இருக்கிறது. நம்மை அவர் கடிந்து கொண்டாலும் நம்மேல் அன்புள்ளவர் கர்த்தர், நம்மேல் பாசமுள்ளவர் கர்த்தர், நம்மேல் இரக்கமுள்ளவர் கர்த்தர். நம்ம எவ்வளவுதான் பாவம் செய்தாலும், நம்ம எவ்வளவுதான் அக்கிரமம் செய்தாலும், நம்ம எவ்வளவுதான் ஆண்டவருக்கு விரோதமாக பேசினாலும், ஆண்டவர் மறுதளித்தாலும், ஆண்டவருக்கு விரோதமாக ஊழியம் செய்தாலும், சில நேரங்களில் பிசாசானவன் அப்படிதான் நம்மளை வழிநடத்தி போகிறான். ஆனால் அவனுக்கு எதிர்த்து நிற்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பதான் கர்த்தர் நம்மோடு இருப்பார். அவருடைய இரக்கங்கள் நம்மோட கூட இருக்கும். அது மூலமா கர்த்தர் நம்மை சேர்த்துக் கொள்வார். உருக்கமான இரக்கங்கள் மிகவும் நம்மேல் நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு கர்த்தர்.
வாக்கு கடங்கா பெருமூச்சோடே நமக்காக பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்கிற ஒரு ஆண்டவர். சிலுவையிலே இருக்கும்போது கூட பிதாவைகளை மன்னியும் தகப்பனே, தாங்கள் செய்து இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று நமக்காக பரிந்து பேசின ஒரு கர்த்தர். எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று அந்த எருசலேம் குமாரத்திகளை பார்த்து, எருசலேம் பெண்களை பார்த்து சொல்வதை பார்க்கிறோம். இப்படி நம்மேல் இரக்கமுடைய ஒரு கர்த்தர். அந்த வலியிலும் வேதனையிலும் கூட அவருடைய இரக்கம் நம்மோடு இருக்கிறது. நம்ம எல்லாம் சேர்த்துக்கொள்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். அப்போது கூட தனக்கு அன்பாயிருந்த சீசனையும் தன்னுடைய தாயும் சேர்த்து வைக்கிறார். யாரையும் கைவிடாத ஒரு கர்த்தர். இத்தனை வருஷமாக நம் தாய் நம்மோடு இருந்தார்களே, அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டுமே என்று தனக்கு அன்பாக இருந்த சீசனிடத்திலே அவர் சேர்த்து வைக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் கூட ஒரு துணை வேண்டுமே அப்படின்று சேர்த்து வைத்துக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். உங்களையும் அப்படிதான் கர்த்தர் சேர்த்து கொள்கிற ஆண்டவராக இருக்கிறார். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். தாயும் அன்பு, தகப்பன் அன்பு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்வார்கள். அதற்கு மேலான அன்பு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பு. அவர்கள் நம்மை கைவிட்டாலும் கூட கைவிடாத ஒரு கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். என் தகப்பன் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்போதுமே நம்மை விட்டு விலகாத ஒரு கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்கள் கூடவே வந்தவர், அக்னிஸ்தம்பத்தாலும் மேகஸ்தம்பத்தாலும் வழிநடத்தி கூடவே வந்தவர். அவர்கள் எவ்வளோ பாவம் செய்தார்கள், முறுமுறுத்தார்கள், விரோதமாக பேசினார்கள், எருசலேமிலே கொண்டு விட்டு விடுங்கள் என்றார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் அவர்களை மன்னித்து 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 அந்த கானான் தேசத்திலே கொண்டு சேர்க்கிறார். ஏனெனில் எல்லார் மேலும் ஒரு இரக்கம் உள்ள ஒரு கர்த்தர். சற்று கைவிட்டாலும் கூட கர்த்தர் அவருடைய இரக்கங்களை நம்ம சேர்த்துக்கொள்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். சிலுவையில் இருக்கும்போது என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கர்த்தர் சொல்வதை பார்க்கிறோம். பிதாவிடத்திலே நோக்கி முறையிடுகிற அந்த காரியம் என்ன? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? சற்று இமைப்பொழுது பிதாவானவருடைய கண்கள் மறைக்கப்படுகிறது. ஏனெனில் நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்த ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு, நமக்காக ரத்தம் சிந்தி, நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரம நிமித்தம் நமக்காக நொறுக்கப்பட்டு அக்கிரம ஒருவராக எண்ணப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்தினாரே.
அந்த கர்த்தர் பிதாவானவர் சற்று அவருடைய கண்களுக்கு மறைவாக இருந்தார். ஏனெனில் அப்போதுதான் நம்ம எல்லாம் ரட்சிப்பதற்கு, நம்ம எல்லாம் மீட்டெடுப்பதற்காக, நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக, இந்த உலகத்திலே வந்த காரியம் நிறைவேறுவதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அதற்காக தான் பிதாவானவர் சற்று அவரை மறைத்தார். அந்த வழியில் வேதனையில் கூட என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் தகப்பனே என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்படிதான் சற்று நம்மளை கர்த்தர் கைவிட்டாலும் கூட அவருடைய இரக்கங்கள், முடிவில்லாத இரக்கங்கள், உருக்கமான இரக்கங்கள் நம்மளை சேர்த்துக் கொள்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். எப்போதுமே நம்ம விட்டு வழி விலகச் செல்லாதபடி, நாம் வழியில் செல்லாதபடி கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறவர், ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறவர், எல்லா ஆபத்துகளும் கூட இருந்து வழிநடத்தி வருகிறவர். நம்ம எவ்வளோ பாவம் செய்தாலும் நம்மை அரவணைத்துக் கொள்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். அவர் நம்ம பாவம் செய்தால் அதற்கு கடுமையான ஒரு நியாயத்தீர்ப்பு உடைய ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அந்த பாவத்திற்கு பலன் உண்டு. ஆனாலும் அவர் நீடி சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபையும் உள்ளவர், மகா இரக்கம் உள்ளவர் என்று பார்க்கிறோம். இரக்கம் உள்ள கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். உன்னை இமைப்போதுதான் கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்கள் உன்னை நான் சேர்த்துக் கொள்ளுவேன். நீ என்னிடத்திலே வா, நீ செய்த பாவம் எல்லாம் நான் உன்னை மன்னித்து விட்டேன், நீ செய்த அக்கிரமத்தெல்லாம் நான் உன்னை மன்னித்து விட்டேன், நீ இடத்துல வரும்போது நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று கை நீட்டி அழைக்கிற நம்முடைய கர்த்தர், நம்மளை அப்படியே அரவணைத்து சேர்த்துக் கொள்கிற ஒரு ஆண்டவர், நம்ம மேலே அன்பு வைத்திருக்கிற ஒரு கர்த்தர். இந்த உலகத்திலே மனுஷர்கள் கைவிட்டு விடலாம், கூட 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 பிறந்தவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கைவிட்டு விடலாம். கைவிடாத ஒரே ஒரு ஆண்டவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரை நாம் பிடித்துக் கொள்களா இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னிடத்திலே இரக்கமாயிரும் தகப்பனே, என்னிடத்திலே கிருபையாயிரும் தகப்பனே என்று கேட்போமா? கர்த்தர் இந்த வசதி கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இனியும் காலம் செல்லாதபடி கொடிதான காலத்தில் இருக்கிறோம். பிசாசின் கிரியில் நம்ம நெருக்கலாம், ஆனாலும் அவருடைய இரக்கங்கள் நம்மை சேர்த்துக்கொள்ளும். அதனால நீங்கள் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்த தகப்பனே, இமை போய் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களை உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்கள் ஆண்டவரே எங்களை சேர்த்துக் கொள்வதற்காக நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பேபராயினி தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.